A என்பவர் B என்பவருடைய 20% குறைவாக வேலை பார்க்கிறார். ஓகேவா? இவங்க வேலை செய்யக்கூடிய அளவு பேஸ் பண்ணி தான் சொல்றாங்க. அப்ப A B. ஓகேவா? அப்ப A என்பவர் என்ன பண்றாரு? 20% குறைவாக வேலை பார்க்கிறாரா? அப்ப எவ்வளவு பார்த்திருப்பாரு? 80% தான் வேலை பார்த்திருப்பாரு. அப்ப B எவ்வளவு வேலை பார்த்திருப்பாரு? 100% வேலை பார்த்திருப்பாரு. ஓகேவா? A வந்து 20% குறைவாக வேலை பார்க்கிறார், B வந்து என்ன பண்றாரு? 100% வேலை பார்க்கிறார். ஓகேங்களா? இப்ப ஒரு வேலையை A வந்து 7.5 மணி நேரத்தில் முடிப்பாரானால் B எவ்வளவு நேரம் எடுப்பார்? ஓகே, கண்டுபிடிக்கலாமா? இப்ப என்ன பண்ண போறோம்? இங்க 80 100 இருக்கா? இப்ப அது அடிங்க எவ்வளவு வரும்? 4:5. இதை வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஏ அப்படின்னா இவங்க குறைவான வேலை பார்க்கறாங்க, இவங்க அதிகமான வேலை பார்க்கறாங்க. ஓகேவா? ஸோ அப்ப இவங்களுடைய நாட்கள் தான் குறைவா இருக்கும், இவங்க நாட்கள் வந்து அதிகமாக இருக்கும், அவ்வளவுதான். இப்ப திரி போட்டு வரும் 5:4. ஓகே, வேக விகிதம் வரும்போது திரி போட்டுக்கணும் 5:4. இப்ப இந்த 5 பங்கு என்ன பண்றாரு? 7 நாள்ல முடிக்கிறாருன்னா அப்ப 4 பங்கு எனக்கு என்ன வரும் கண்டுபிடிங்க. ஏன்னா 5ங்கிறது 7.5 அப்படின்னா அது ஒன்றையால பெருக்கிறாங்களா? அப்ப 4 ஒன்றையால பெருக்கலாம் வரும். 4 ஒன்றை எவ்வளோ? 6. அப்ப என்ன பண்ணுவாரு? B என்பவர் 6 மணி நேரத்துல வேலையை முடிப்பாரு.